நான் தான் மூத்தவன் பார்த்துக்கோ. அப்பாவோட சொத்துல எனக்கு தான் முக்கியமா உரிமை இருக்கு. சொத்து பிரச்சனையை பத்தி பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா உனக்கு அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்கோ.
அப்பா சொத்துல பங்கு எனக்கும் தான் இருக்கு. உன் மேல கேஸ் போடுவேன். நீ என்னடா என்ன சொல்றதுக்கு? நானும் கேஸுக்கு வருவேன்.
என்னடா உனக்கு? ஏய்.
அல்லேலூயா. நாம் அனைவரும் தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆராதனையை குறித்ததுக்காக நன்றி. இந்த ஆராதனை கூட ஒவ்வொரு பகுதி பகுதியாக எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. வர வேண்டிய பிள்ளைகளை நீர் கூட்டிட்டு இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம், ஆமென். நாம் ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். தந்தானே தந்தன தந்தானே, தந்தானே தந்தன தந்தானே, தந்தானே தந்தன தந்தானே, தந்தானே தந்தன தந்தானே. நாம் அனைவரும் எழும்பி நின்று தேவனை ஆராதிப்போம். நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. தம்பி, தமிழ் கொடுப்பா. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நாம் அனைவரும் உட்கார்ந்து கொள்வோம். நாம் அறிவிப்பு பகுதி நேராக கடந்து செல்வோம். இப்போ என்ன இந்நேரம் சர்ச்சுக்கு வரீங்க? என்ன சபையில் ஒழுங்கே இல்லை. எல்லாம் சீக்கிரம் வரணும். சும்மா 7:50, 8 மணிக்கு ஆறுனா 7:50க்குலாம் வந்துருக்கணும். இல்லாட்டி 8:30 கதவை பூட்டிடுவோமா, பார்த்துக்கோங்க. அறிவிப்பு நேராக கடந்து செல்வோம். முதலாவதாக கூட நம்ம அந்த 1ஆம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1ஆம் தேதி ஈவினிங் வந்து ப்ரோக்ராம் எப்போ சபையான அனைவரும் அமைதி காக்கவும். 1ஆம் தேதி ஈவினிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரோக்ராம்லாம் நடக்கும். அந்த ப்ரோக்ராமில் வந்து நிறைய டெக்கரேஷன் பண்ணணும், செடியெல்லாம் ஒதுக்கணும், நிறைய வேலை இருக்குது. அதுக்கு யூத் பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்க, பெரியவர்கள் எல்லாமே இருந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருங்கப்பா.
என்னடி பாஸ்டர் இப்படி அறிவிப்பு கொடுக்குறாரு? சர்ச்சு முடிவும் டெக்கரேஷன் பண்ணணுமாக்கா? நான்லாம் இருக்க மாட்டேன்ப்பா. என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கம்மல் செயின் வாங்க போகிறேன்.
ஏக்கா ஏக்கா, பைபிள்ல இப்படி ஒரு வசனம் போட்டிருக்குதுக்கா. மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுவதாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியே அலங்காரமாய் இருக்க கடவுதுன்னு போட்டிருக்குக்கா. எல்லாரும் இப்படி ஒரு ஒரு காரணமா சொல்லி வீட்டுக்கு போயிட்டா யார்தான்க்கா சர்ச்சோட வேலையெல்லாம் பாப்பா?
என் மனசு கூட சேர்ந்து என் மனுஷங்க சிஸ்டர், நானும் உங்க கூட சேர்ந்து வேலை.
என்னை மன்னிச்சிருங்க சிஸ்டர், நானும் உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்குறேன்.
Okay sister.
இரண்டாவது அறிவிப்பா வந்து இந்த ப்ரோக்ராம்ல வந்து எல்லாரும் ஒரு பட்டிமன்றம் போட்டுருங்கப்பா, சரியா? பட்டிமன்றத்தை நல்லா போட்டுருங்க. இப்போ நம்ம காணிக்கை பகுதிக்கு வந்து பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று பைபிளில் கூறப்பட்டிருக்குது. அதாவது வந்து இப்போ ரெண்டு சகோதரர்கள் சண்டை போட்டுருக்காங்க. அவங்க வந்து அந்த காணிக்கை செலுத்த வராங்க சர்ச்சுக்கு. அவங்க காணிக்கை செலுத்துறதுக்கு முன்னாடி வந்து அவங்க போய் அந்த இரண்டு சகோதரர்களும் ஒப்புரவாகணும், அதாவது சமாதானம் பண்ணணும். அப்படி பண்ணா தான் காணிக்கை ஏசப்பா அங்கீகரிப்பாங்க, சரியா? இப்பொழுது நம்ம சிறப்பு பாடல் பாடும்போது கர்த்தருக்காக காணிக்கை சேர்ப்போம்.
நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம அவன்கிட்ட தம்பிகிட்ட அப்படி பேசிட்டு இருந்திருக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு போய் அந்த தம்பிகிட்ட அப்படி பேசி நம்ம மன்னிப்பு கேட்டால் தான் ஏசப்பா நம்ம காணிக்கை அங்கீகரிப்பார். டேய் தம்பி, என்ன உன்னை வஞ்சதுக்கு மன்னிச்சு கூடா, நான் இனி அப்படி பேச மாட்டேன்டா, சார்ரா, என்னை மன்னிச்சிடுறா.
நான் பேசுனது தப்பு தான் அண்ணா. நான் அப்படி பேசுறது கூடாது. என்ன மன்னிச்சிருங்க. சமாதானத்தோட காணிக்கை போடுவோம்.
நம் பிரசங்க பகுதிக்கு நேராக கடந்து செல்வோம். எடுத்துக்கொள்ளுங்கள். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எப்பா சின்ன பிள்ளைங்களாம் உங்க பெற்றோர்கள் அடக்கி வச்சுக்கோங்கப்பா. கலே பிரதீப், நீ உங்க அம்மா பக்கத்துல போய் உட்காரு, இல்லை காதுல ஓட்டையை போட்டுருமா. நம் பிரசங்க பகுதிக்கு நேராக கடந்து செல்வோம். எடுத்து வாசியுங்கள். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 5ஆம் வசனம், 6ஆம் வசனம்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவுள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது. அன்பு சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. நாம் ஜெபித்து முடிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆராதனை வேளை எங்களோடு ஏற்பட்டதுக்காக உமக்கு நன்றி. இப்பொழுது பிரிந்து செல்கிறோம். பிரியாத நேசர் எங்களோடு கூட வழி நடத்துவாராக. ஆமென்.
ஹே ராஜஸ்ரீ, இப்ப வேணா பாரேன், பாஸ்டர் நியூ இயர் செலிப்ரேஷன்ல டான்ஸு, டிராமா எல்லாத்துக்கும் என்னதான் இன்சார்ஜா போடுவாரு. ஏன்னா நான் தானே சீனியர் விசுவாசி. என் பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியும்ல. என்னை பத்தி உனக்கே நான் சொல்ல தேவையில்ல, உனக்கே தெரியும்.
Praise the Lord.
ஒருவேளை பாஸ்டரும் அவளை அந்த வேலைக்கு போட்டுருவாரோ? பரவாயில்ல, பாஸ்டர் எந்த வேலை சொன்னாலும் நம்ம செய்வோம். இது தேவனோட ஊழியம் தானே.
தமனா, இங்க வாங்க.
Hallelujah.
பார்த்தல, சொன்னேன்ல பாஸ்டர் என்னதான் கூப்பிடுவாருன்னு.
ராஜஸ்ரீ, நீங்களும் இங்க வாங்க.
இவ்வளவு எதுக்கு கூப்பிடுறாரு? ஒருவேளை எடுபடி வேலைக்கா இருக்கும்.
பைபிள் அப்படி போட்டிருக்கு, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தமனா, நீங்க ரொம்ப பெருமையா பேசுறீங்க, தேவன் உங்களுக்கு எதிராக நிற்கிறார். ராஜஸ்ரீ, நீங்க இந்த 1ஆம் தேதி ஈவினிங் ப்ரோக்ராம்ல வந்து ப்ரைஸு, டான்ஸு, டெக்கரேஷன் வேலைலாம் எல்லாரும் பொறுப்படுத்தி நடந்துக்கோங்க. எல்லாம் நீட்டாக முடிச்சு கொடுத்துருங்க, சரியா?
என்னை மன்னிச்சிடுங்க பாஸ்டர். அக்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா. நான் பைபிளில் சொன்ன மாதிரி பாஸ்டர் சொன்ன மாதிரியும் பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நான் என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டேன் சிஸ்டர், என்னை மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல சிஸ்டர், நீங்க மனம் திரும்பினதே போதும். இந்த மன்னிப்பை தேவனுக்கு சொல்லுங்க. நம்ம 1ஆம் தேதி நியூ இயர் செலிப்ரேஷன் நம்ம சேர்ந்து செய்வோம் சிஸ்டர்.
Okay sister.
என்னடி சித்ரா, பாஸ்டர் கொடுத்த அறிவிப்பை பாத்தியாடி? பட்டிமன்றம் போட சொன்னத. ஆமாக்கா, நானும் கேட்டேன். நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்களாடி பட்டிமன்றம் போட போறேன்னு? நம்மளுக்கு என்ன வாயா இல்ல, நம்மளுக்கு தான் பேச தெரியாதா? அதானே, நம்ம பேசாத பேச்சா. வாடி போவோம், இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு?
Hi bro, what's up?
Hi bro.
Praise Lord bro, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரதர், இந்த லைட் காரியங்கள்லாம் செட் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
லைட்லாம் செட் பண்றீங்களா? என்னத்த செட் பண்ணீங்களோ? எல்லாம் என் பாஸ்டர் எதுக்கு தான் உங்களை வச்சுக்கிறாருனே தெரில. சபையில் எல்லாம் குப்பையா இருக்குது, ஒன்றுமே சரியில்லை. என்னதான் வேலை பார்க்குறீங்களோ எனக்கு ஒன்றும் புரியல.
பிரதர் வாங்க, கூட சேர்ந்து லைட் செட் காரியங்கள், அப்புறம் இந்த மைக் செட் காரியங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வோமே.
ஐயோ ப்ரோ, தப்பா நினச்சிக்கிறாதீங்க, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு. ஆ ஆ சொல்லுங்க ப்ரோ.
இந்த முக்கில் மட்டும் பேனர் ஒட்டணும், அதை மட்டும் செஞ்சு விட்டு போறீங்களா? அந்த ஒரு வேலையை எனக்கு.
ஐயோ, எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை இருக்கு ப்ரோ, தப்பா எடுத்துக்கிறாதீங்க.
ஓஹோ அப்படியா?
பிரதர் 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 இருக்கு.
அப்படி ஒன்றும் இல்லை ப்ரோ, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நான் கொஞ்சம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். நான் கொஞ்சம் தூங்க போகிறேன், நீங்கள் கொஞ்சம் வேலையை கோச்சிக்கிறாம பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
Okay brother.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நியூ இயர் செலிப்ரேஷன் தான் இப்போ ஆரம்பமாக போகுது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேம்ஸ் எல்லாம் நல்லா விளையாண்டீங்க. குட்டி பிள்ளைங்கள்ல இருந்து கப்பிள் கேம்ஸ் வரைக்கும் சூப்பரா விளையாண்டீங்க. எல்லாருக்கும் பாஸ்டர் கண்டிப்பா பெரிய பிரைஸ் தான் தருவாருன்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புங்க, உங்களுக்கும் பிரைஸ் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சிக்குள்ளதான் நம்ம வந்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் என்ன அப்படின்னா டான்ஸ் ப்ரோக்ராம். இப்போ டான்ஸ் நம்மளோட குட்டி ஸ்டார்ஸ் வந்து டக்கரு டக்கரு சாங்ஸுக்கு தான் இப்போ வந்து ஆட போறாங்க. எல்லாரும் கைகளை தட்டி நம்ம குட்டீஸை welcome பண்ணலாமா? வாங்க குட்டீஸ்.
Hello.
Thank you, thank you, thank you, thank you.
Hello.
சூப்பரா நீங்க உங்களோட டான்ஸ் பாக்குறதுக்கே நல்ல குட்டீஸ் வந்து பூத்து குலுங்குன மாதிரி இருந்துச்சு உங்களோட ஒவ்வொருவரோட டான்ஸை பார்க்கையில. தேங்க்யூப்பா. ஒரு தடவை அவங்கள கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாமா? தேங்க்யூப்பா.
Hello hello hello.
ரெண்டாவதாக நம்ம பாட்டு போட்டி வச்சிருக்கோம். பாட்டு போட்டி வந்து ஃபர்ஸ்ட் பாட போறவர் யார் அப்படின்னா நம்மளோட ஐஸ்வர். வாங்க welcome பண்ணுங்க ஐஸ்வரன்.
கர்த்தரே நீ பாடு, சக்கரே வராது. கர்த்தரே நீ பாடு, சக்கரே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர.
சூப்பரா ஆடினீங்க. சாரிப்பா, பாடினீங்க. என்ன பாட்டு பாட சொன்னா அவர் என்ன டான்ஸும் சேர்த்து ஆடிட்டாரு. அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுத்துடலாமா? சரி, ஓகே. எல்லா கலை நிகழ்ச்சிகளும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக வந்திருக்கோம். நம்ம மத்தியில் இருக்கிறதான நம்ம போதகர் வந்து நமக்கு வந்து ப்ரைஸ்களை வந்து வழங்குவார். பாஸ்டர் welcome பண்ணலாமா? கரங்களை தட்டுங்களேன்ப்பா, பாஸ்டருக்கு தானே தட்டுறீங்க. சரி, ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஓட்ட பந்தயம் அலைனா. கிளாப் பண்ணுங்கப்பா. நிஜமாவே பாஸ்டர் பெரிய பிரைஸ் கொடுத்துட்டாருப்பா. ஓகே, பாட்டு போட்டி, ஆட்ட போட்டி. ஐயோ, டான்ஸா பாட்டா ரெண்டுக்கும் சேர்த்து வின் பண்ணவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியும்ல? ஐஸ்வர். Welcome பண்ணுங்க ஐஸ்வர், வாங்க வாங்கிக்கோங்க ஐஸ்வர். தேர்ட் பிரைஸ் வசனம் ஒப்பித்தல். தேர்டாவது நடந்த நிகழ்ச்சியில வசனம் ஒப்பித்தலுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் பிளஸன் ரவி. நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லாருக்கும் thank you. மீத பகுதியை வந்து பாஸ்ட் பொறுப்பெடுத்துக்குவார்.
இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து கர்த்தர் மகிமைப்படும் விதமாக எல்லாரும் அவங்க தோள்களை கொடுத்து உதவி செஞ்சீங்க. அதுக்கு முதலாவதாக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்து இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சேர்ஸ் எல்லாரும் ஒதுக்கணும். எல்லாமே எனக்கு நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி முடிச்சுட்டு எல்லாம் நீட்டாக பண்ணிட்டு போயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
என்னடி சர்ச்சில் எல்லாரும் செட் ட்ரெஸ் எடுத்தோம்ல, எடுக்கலையாடி?
செட்ரஸானடி எடுத்தேன். துணியும் நல்லா இல்ல, ஒன்றும் நல்லா இல்ல. இதெல்லாம் ஒரு கலர் ஆடி. என் ட்ரெஸ்ஸை பாத்தியா எவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு. இதை விட்டுட்டு அதை போய் போட சொல்ற, மனுஷி போடுவாளா?
நாங்களாம் போட்டுக்கோம், நல்லா தானடி இருக்கு.
நீங்க வேணா போடுங்க, என்னாலலாம் போட முடியாது.
எல்லாரும் செட் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஒரே மாதிரி போறதுக்கு தானடி எடுக்கிறோம். பைபிள்ல நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புமுள்ளவராய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களை ஒன்றே சிந்தியுங்கள் போட்டிருக்கலடி. எல்லாத்துக்கும் சாட்டிஸ்ஃபைங் ஆகுற மாதிரி நம்ம எடுக்க முடியுமா? நம்ம தானடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும்.
ஐயோ சாரிடி, என்னை மன்னிச்சிரு. நானும் போய் செட் ட்ரெஸ்ஸை போட்டு வரேன்.
ஆ சரி.
இந்த பாத்திரத்தெல்லாம் எப்போதான் விளக்கி முடிக்கவோ. சாமுவேலே, எங்கடா போன? விளக்கு மரத்துட்டு போய் கூட்டுறா சர்ச்சை. சாமுவேல் அப்பா, எங்கதான் போனியோ? போய் சாமுவேல் அப்பா, எங்கதான் போனியோ? அந்த டேக்ஸர் எடுத்துட்டு வாயா வேமா விளக்க.
அக்கா, நீங்க அக்கா எந்திரிங்க, நாங்க இந்த வேலையை பாக்குறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்ப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா, பைபிள்ல இப்படி ஒரு வசனம் போட்டிருக்கு, நன்மை செய்யும்படி திராணியா இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதேன்னு போட்டிருக்குதுக்கா. நாங்க இந்த வேலையை பாக்குறோம்.
ஆமென்.
நன்றிப்பா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஓகேக்கா.
பைபிள் வசனத்தை ஏத்துக்கிற முடியாதா பாஸ்டர்?
இப்போ நடந்த நிகழ்வு எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா இன்சிடென்ட்டுமே நம்ம சர்ச்சில் நடந்த இன்சிடென்ட் தான். யாரையும் கஷ்டப்படுத்தணுமோ காயப்படுத்தணுமோன்றது வந்து எங்களோட நோக்கம் கிடையாது. இந்த பிள்ளைங்க நடிச்ச நாடகமே அது வந்து கடைசியில் எல்லாத்துக்குமே ஒரு வசனம் சொல்லியிருப்பாங்க. இதை வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க. அப்லோட் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே அதில் இருக்க சிரிச்சிங்க, ரசிச்சிங்க, எல்லாம் ஓகே. அதில் கடைசி ஒரு வசனமும் சொல்லியிருப்பாங்க. அந்த வசனத்தை மட்டும் உள்வாங்கிக்கோங்க. இங்கே இருந்த நிகழ்வுகளை ஏதாவது தப்பாக இருந்திருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. குற்றங்கள் குறைகள் இருந்தால் ஏதாவது மன்னிச்சுக்கோங்க. வசனத்தை மட்டும் பார்த்து அதை வந்து உள்வாங்கிட்டு, இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் தான். ஸோ மனம் திரும்புவதற்கான ஏற்ற கனிகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி. தப்புகள் எதுவும் இருந்திருந்தால் மன்னிச்சுக்கோங்க. Thank you. லாஸ்ட்டாக ஒன் டைம் கிளாப் பண்ணிடுங்க பிள்ளைங்களுக்காக. Thank you.
அருமையா சபையில் நடக்கிற விஷயங்களை எடுத்து காட்டின டீமுக்கு நன்றி. ஸோ அடுத்ததாக ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ்.